அனைவருக்கும் வணக்கம். இது Aadhini உலகம். நான் ஆதினி. கதை சொல்லும் நேரம். இன்றைய கதை அபசகுணம். அந்தணர் ஒருவர் முக்கியமான காரியத்திற்காக குளித்துவிட்டு ஈர உடையுடன் வீட்டை விட்டு தெருவில் இறங்கினார். அவருக்காகவே காத்திருந்தது போல ஒரு பூனை குறுக்கே ஓடியது. அதை கோபமான வார்த்தைகளால் திட்டி ஆங்காரமான குரலில் திட்டினார் அந்தணர். ஓடிய பூனை நின்றது. கோபத்துடன் திரும்பி பார்த்து அவரை முறைத்தது. மீசை துடிக்க, ஏ மனிதனே, எதற்காக என்னை திட்டினாய் என்று கடுமையான குரலில் கேட்டது. வியப்படைந்த அந்தணர், முக்கியமான காரியமாக நான் புறப்பட்டேன். அந்த சமயத்தில் கருப்பு பூனையாகிய நீ அபசகுணம் போல குறுக்கே வரலாமா என்றார். சற்று சமாதானமான குரலில் பூனை அவரை பார்த்து கேட்டது, எல்லாம் இறைவன் சித்தப்படிதான் நடக்கும் என்று நீ ஓதிய வேதங்கள் கூறவில்லையா? அப்படி இருக்க சகுனத்தின் பேரில் பழி போடுவது நியாயமா? இந்த சகுனம் பற்றி உனக்கு கற்பித்தது யார்? உன் தாயா, தந்தையா, குருவா, அல்லது நீ ஓதிய வேதங்களா என்றார் என்றது. அனல் போல் பொழிந்த பூனையின் வாதங்களுக்கு பதில் சொல்ல முடியாமல் திணறினார் அந்தணர். பூனை தொடர்ந்தது. மூன்று நாட்களாக ஒரு எலியை குறிவைத்து நான் பாயும் போதெல்லாம் உங்கள் வீட்டிலிருந்து யாராவது குறுக்கே வந்துள்ளீர்கள். அதற்காக நான் உங்களை திட்டினேனா? சரி, நமக்கு இன்னும் நேரம் வரவில்லை என்று என்னை நானே சமாதானப்படுத்தி கொண்டேன். இன்றாவது அது சிக்கும் என்ற நம்பிக்கையில் நான் சென்று கொண்டிருக்கிறேன். அபசகுணம் என்று வீட்டுக்கு திரும்ப நினைத்த அந்தணர் தனது முடிவை மாற்றிக்கொண்டு பூனைக்கு வந்தனம் சொல்லிவிட்டு தன் பயணத்தை தொடர்ந்தார். நன்றி.